உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது மன்மத வருடம் Tamil புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் Virchika Rasi நேயர்களுக்கான பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Virchika Rasi நேயர்களே, இந்த சித்திரை மன்மத ஆண்டு உங்களுக்கு பெருமை தரும் ஆண்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். பத்து கூறிய சூரியன் ஆறாம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து விட்டார். ஜென்மத்தில் சனி உள்ளார். இவைகளால் மனக்குழப்பமும் தேவையில்லா சிந்தனையும் கொடுக்கும். ஏழாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பாதிப்பு அதிகம் வராது. திருமணம் கூடி வரும். கணவனின் உதவி தேடி வரும். கூட்டு வியாபாரம் செய்பவர்கள் லாபம் அடையலாம். வேலைக்கு செல்லும் பாக்கியம் அமையும். கடன் பிரச்சனை தீரும். ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் உடல் நலனில் கவனம் தேவை. குறிப்பாக தலைபாகத்தில் கவனம் தேவை. பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் நல்ல லாபகரமான சித்திரை ஆண்டாகத்தான் இருக்கும். ஆனாலும் ஜென்மத்தில் சனி ஜென்ம சனி இருப்பதால் கோபத்தில் எழுபவன் நஷ்டத்தில் உட்காருவான் என்பதை போல ஆவேசமான வார்த்தைகள் கூடாது. முன்னேற்ற தடை செய்யும். பொதுவாக லாபமான வருடம். உங்கள் ராசிக்கான பரிகாரம்: ஆஞ்சநேயரை வணங்குங்கள். தன்வந்திரி பகவானையும் வணங்குங்கள். சனிக்கிழமையில் கருப்பு வர்ணத்தில் ஆடை உடுத்துங்கள். இறைவனின் அருளால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வளங்களும் பெருகட்டும். மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான பலன்களும் மற்றும் பரிகாரங்களையும் பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். அனைவருக்கும் என் இனிய Tamil புத்தாண்டு திருநாள் நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.